அதாவது தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டு பேர் அரலூசு, ஒரு ஆள் சீமா, இன்னொரு ஆள் RN Ravi. உலகத்தார் உண்டு என்று சொல்லுகின்றவற்றையெல்லாம் இல்லை என்று சொல்லுகின்றவன் பேய் கூட்டத்தில் வைக்கப்படுவான்கிறார். இப்போ RN Ravi எந்த கூட்டத்தில் வைக்கவும் நீ சொல்கிற? ரவிக்கு எவனாவது போய் அந்த ஆள் பதவியை விட்டு இறங்கி கூட கன்னத்தில் ஓங்கி அறைந்து போட அவன் ஊருக்கு, நீ எல்லாம் ஒரு மனுஷன் என்று சொல்ல, இதெல்லாம் படித்து காட்ட வேண்டும். ஒரு ஆளுநராக இருக்கிறவர் நாம் சாதாரண மக்களின் வாயிலே இருக்கக்கூடாது என்ற அறிவாவது அதற்கு இருக்க வேண்டும். இல்லாததையெல்லாம் சொல்வதற்கு காரணம் ஒரு இனத்தினுடைய நாகரிகத்தை சிதைப்பதற்கு. இந்தியா என்றொரு நாடே இல்லை, அது வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது. இந்து மதம் என்ற ஒரு மதமே இல்லை, அது விவேகானந்தர் போன்றவர்களால் பேசப்பட்டது. தமிழன் 2800 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை பயன்படுத்தினான் மூத்த நாகரிகத்தன் என்கின்ற வரலாறு இல்லையா? இவையெல்லாம் என்ன இந்த ஸ்டாலினும் Duraimurugan உம் எழுதிய வரலாறா? இவருடைய நெஞ்சு முழுவதும் நஞ்சாக இருக்கிறது. அவர் என்ன நினைக்கிறார்? இந்த இனத்தின் நாகரிகத்தை, மொழியை, பண்பாட்டை எல்லாவற்றையும் அழித்துவிட்டு samaskritham மேலானது, வேத மதம் வேதானது, விவேகானந்தர் மேலானவர், சரஸ்வதி நதி இல்லாவிட்டாலும் அது இருக்கிறது என்று இது போன்ற பொய்மைகளின் மீது நம்மை மீண்டும் அடிமைப்படுத்த நினைக்கிறார்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு pala karuppiah அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, தமிழ்நாடு ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் நிறைய விஷயங்கள்ல வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேசிட்டு இருந்தாலும் கூட இப்போ திரும்பவும் வந்து அதே விஷயத்தை தொடர்ந்து இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. இப்போ ஒரு தனியார் கல்லூரியில அவர் வந்து பேசும்போது சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற 2 நாள் கருத்தரங்கத்தை இவர் தான் வந்து தொடங்கி வைக்கிறாரு. அந்த தொடங்கி வைத்துட்டு உரையாற்றும் போது இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற பெயரே தப்பு, இதுக்கு வந்து சரஸ்வதி நாகரிகம் அப்படிங்கிற பெயர் தான் வந்து பொருத்தமாக இருக்கும்.
அதாவது தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டு பேர் அரலூசு, ஒரு ஆள் சீமா, இன்னொரு ஆள் RN Ravi. இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொன்னோம்னா மறுநாளைக்கு வேறு மாதிரி பேசுவாங்க அவங்க. பொருளே இல்லாமல் பேசக்கூடிய ஒரு ஆளுநரை கொண்டு வந்து இங்கே வைத்து அவரை பேசாமல் Bjp கட்சிக்கு தலைவராக போட்டு தமிழ்நாட்டில் கட்சி நடத்த சொல்லியிருக்கலாம். வீண் வேலை. அதாவது உண்டென்பதெல்லாம் இல்லென்பான் உலகத்து அழகையாக வைக்கப்படும்னு ஒரு திருக்குறள் இருக்கு. உலகத்தார் உண்டு என்று சொல்லுகின்றவற்றையெல்லாம் இல்லை என்று சொல்லுகின்றவன் பேய் கூட்டத்தில் வைக்கப்படுவான்கிறார். இப்போ RN Ravi எந்த கூட்டத்தில் வைக்கணும்னு நீ சொல்கிற? சொல்லு. வள்ளுவர் சொல்கிறார் இப்படி, உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான், உண்டென்பது இல்லென்பான் உலகத்து அழகையாக வைக்கப்படுங்கிறார். பேய் கூட்டத்தில் வைக்கப்படுவார்கள் என்று. அந்த மாதிரி ஆள் அவர். இதில் என்ன இவர் பேசுவதற்கு நாம் ஏன் விடை இருக்க வேண்டியது இருக்கிறது என்றால், அவர் ஆளுநராக இருக்கிறாரே என்கின்ற காரணத்தினால் இவையெல்லாம் செய்தித்தாள்களில் பெரிதுபடுத்தப்படுகின்றன.
அதை தவிர சிந்து சமவெளி நாகரிகம் இந்த சென்ற நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஐரோப்பியர்களால் கண்டறியப்பட்டு அது பாகிஸ்தானில் இருக்கிறது. அந்த சிந்து சமவெளி, சிந்து என்கின்ற நாடு பாகிஸ்தானில் இருக்கிறது. அங்கிருந்து நம்முடைய ஆட்கள் கழிவு நீரை வெளியே கொண்டு வருவதற்கு பொது கால்வாய் திட்டங்கள், பொது குடிநீர் குளங்கள் என்று வர்த்தகங்கள் வெளிநாட்டாரோடு என்று பெரிய அளவிற்கு சுட்ட செங்கலை வைத்து வீடு கட்டியிருக்கிறார்கள். மிகச்சிறந்த நாகரிகம். ஆரிய நாகரிகம் பின்னால் வந்த நாகரிகம். அவருக்கு அறிவு கிடையாது, ஆளுநருக்கு அறிவு கிடையாது. சரஸ்வதி நாகரிகம் என்று அதை சொல்கிறார். சரஸ்வதி என்று ஒரு ஆறே கிடையாது,
அவர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்க, அது போய் உண்மையிலேயே சரஸ்வதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நதி இருந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு.
அது ஒரு கற்பனை. thiruveni sangamam த்தில் 3 ஆறுகளும் ஒன்று கலக்கின்றன என்று சொன்னால் மூன்றாவது ஆறு எங்கே என்று கேட்டால் அது பூமிக்கு அடியில் இருக்கிறது. தோண்டி பார்க்க வேண்டியதானே இருக்கிறதா என்று பூமிக்கு அடியில் ஓடிக்கொண்டே இருக்கிறதா. அது திரிவேணி என்கின்ற இடத்தில் அடியில் ஓடுகின்ற காரணம், அடியில் ஓடுகின்ற ஆறும் மேலே ஓடுகின்ற ஆறும் எப்படி சேரும்? திரிவேணிக்கு 3 ஆறு வேண்டும், கங்கையும் யமுனையும் இருக்கிறது. சரஸ்வதி அடியில் இருக்கிறது என்று ஒரு கதையை வெகு காலமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். சொல்லி தொலையட்டும், அதை பற்றி நமக்கு ஒன்றும் பேச்சில்லை. ஆனால் இதை சரஸ்வதி நாகரிகம் என்று சொல்லுகிறவர்கள் மூடர்கள். அதற்கு அதை மெய்ப்பிக்க அவர்களால் முடியாது. ஒரு ஆளுநராக இருக்கிறவர் நாம் சாதாரண மக்களின் வாயிலே இருக்கக்கூடாது என்ற அறிவாவது அதற்கு இருக்க வேண்டும். இல்லாததையெல்லாம் சொல்வதற்கு காரணம் ஒரு இனத்தினுடைய நாகரிகத்தை சிதைப்பதற்கு. அவர் என்ன நினைக்கிறார் என்றால், இந்தியா என்றொரு நாடே இல்லை, அது வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்டது. இந்து மதம் என்ற ஒரு மதமே இல்லை, அது விவேகானந்தர் போன்றவர்களால் பேசப்பட்டது. ஆக ஒரு நூற்றாண்டு 200, ஒரு 100 150 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்து என்ற சொல்லே வந்தது. அதற்கு முன்பு அவரவர் மதத்தை அவரவர் கடைப்பிடித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் கடைப்பிடித்த மதத்திற்கு பிராமண மதம், வேத மதம் என்று பெயர். நாம் கடைப்பிடித்த மதத்திற்கு சைவ சமயம், வைணவ சமயம் என்று பெயர். இப்படி இவை எல்லாவற்றையும் ஒன்றாக போட்டு குழப்பிய பெருமை இந்திய தேசிய விடுதலை காலகட்டத்தில் ஏற்பட்டது. எல்லாரும் ஒன்றாக இருந்தால் நாம் ஒரு முழு இந்தியாவை உருவாக்க முடியும், இல்லாவிட்டால் பிய்ந்து கொண்டு போய்விடுவார்கள் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. நமக்கும் ஒரு பெரிய நாடு வசதியானது என்கின்ற அடிப்படையில் நம்முடைய ஆட்களுக்கு தமிழ்நாட்டில் விழிப்பில்லாமல் இருந்த காரணத்தினால் நாம் எல்லோரும் இந்து என்று விவேகானந்தர் சொன்னபோது அதை மறுக்க இவர்களுக்கு தெரியவில்லை, பெரியாருக்கே தெரியவில்லையே. இவ்வளவு ஒரு சிந்தனையாளர் Periyar கடவுளை ஒழித்தால் பார்ப்பானை ஒழிக்கலாம் என்று நினைத்தாரே தவிர கடவுளும் ஒழிய மாட்டார், பார்ப்பானும் ஒழிய மாட்டான். அதுதான் நடந்தது. இப்பொழுது அது முப்படைகளின் துணையோடு இங்கே வந்து இறங்குகிறது. உண்மையிலேயே Periyar நீ இந்து இல்லை என்று சொல்லியிருந்தால் நம்முடைய ஆட்கள் பழைய உண்மையின்படி துண்டுபட்டு நிற்பார்கள். நாமும் அவனும் வேறு வேறு என்றால் அவன் வேலை அவன் பார்ப்பான். முஸ்லீம் மதத்தை முஸ்லீம் கடைப்பிடிப்பான், கிறிஸ்தவ மதத்தை கிறிஸ்தவன் கடைப்பிடிப்பான், பிராமணன் மதத்தை பிராமணன் கடைப்பிடிப்பான்.
அப்படி இல்லாமல் நாம் எல்லோரும் ஒன்று என்றவுடன், உன்னை விட நான் அறிவில் கூடியவன், நாகரிகத்தில் கூடியவன், எல்லாவற்றிலும் கூடியவன், ஆகவே நீ கூடி நான் குதிரை ஏறுகிறேன் என்கிறான். ஆக Periyar இவனை முதுகிலிருந்து இறக்கிவிடச் செய்த முயற்சி தோற்றுவிட்டது. அதற்கு காரணம், அவர் இந்து மத எதிர்ப்பில் ஈடுபடாமல் கடவுளை பொதுவாக வைத்துக்கொண்டு எதிர்ப்பு காட்டினார். மனிதனுக்கு கடவுளின் இன்றியமையாமை காரணமாக கடவுளை ஒழிக்க முடியவில்லை. கடவுளோடு சேர்ந்து பார்ப்பான் நின்று விட்டான். இவர் இந்து மதத்தை ஒழித்திருந்தால் பிராமணன் அது என்னுடைய மதம்தான் என்று எடுத்துக்கொண்டு போயிருப்பான். ஆகவே பெரியாரே ஒரு வரலாற்று பிழை, வரலாற்று சிந்தனை பிழை. பெரியாருடைய தொண்டில் குறைவில்லை, அவருடைய அறிவில், அவருடைய Periyar என்கின்ற நிலையில் எதிலும் குறைவாக இல்லை, குறைவாக இருப்பதாக நான் கருதவில்லை. சென்ற நூற்றாண்டில் மிகச்சிறந்த சமூக போராட்டக்காரர் அவர். அதில் ஒன்று மாறுபாடு இல்லை. ஆனால் அவர் செய்த ஒன்று திருத்தத்துக்குரியதாக இருக்கிறது.
கடவுள் மறுப்புன்னு அவர் பேசும்போதே இன்னைக்கு வரைக்கும் வந்து அவரை வந்து நிறைய விஷயங்களை சொல்லி அவரை விமர்சனம் பண்றவங்க இந்து மதத்துக்கே வந்து எதிர்ப்பாக அவர் பேசும்போது அதை எப்படி கையாளுவாங்க?
இந்து மதம் என்பது நம்முடைய மதம் இல்லை என்று சொல்லியிருந்தால் எளிது. வள்ளலாருக்கு இந்து என்ற சொல் தெரியாது. அப்படி இருக்கிற போது இனி இந்து இல்லை, வள்ளலார் இல்லாத மதத்தில் நீ எப்படி இருக்க முடியும்? நீ சைவ சமயம் என்று சொல்லிவிட்டு நீ சைவ முட்டாள் என்று சொல்லியிருக்கலாம். அதனாலே ஒன்றும் பெரிய பிழை இல்லை. ஆனால் Periyar அதை செய்ய தவறிவிட்டார். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், திராவிடம் தனி இனம், இந்திய நாகரிகத்தை உருவாக்கிய நாகரிகங்கள் ரெண்டு. ஒன்று சிந்து சமவெளி நாகரிகம், இன்னொன்று வேத நாகரிகம். நாம் அதை மறுப்பதில்லை, அது உண்மை என்கின்ற அடிப்படையில். அவர் உண்மை என்கின்ற அடிப்படையை மறுக்கிறார். சிந்து சமவெளி இல்லையா, அந்த நாகரிகம் இல்லையா, தோண்டப்பட்ட உண்மைகள் இல்லையா? தமிழன் 2800 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை பயன்படுத்தினான், மூத்த நாகரிகத்தன் என்கின்ற வரலாறு இல்லையா? இவையெல்லாம் என்ன இந்த ஸ்டாலினும் Duraimurugan உம் எழுதிய வரலாறா? இவையெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் செய்த ஆராய்ச்சி. அப்புறம் ஒரு நாளைக்கு சீன நாகரிகம் இல்லை என்று சொல்வாய், எகிப்திய நாகரிகம் இல்லை என்று சொல்வாய், சுமேரிய நாகரிகம் இல்லை என்று சொல்வாய், உனக்கு எதெல்லாம் இடையூறாக இருக்கிறதோ அவையெல்லாம் இல்லை என்று சொல்வாய். நீ பேசிய காரணத்தினால் ஒரு கவர்னர் பேசினால் முட்டாள்தனமெல்லாம் அறிவுடைமை ஆகும் என்று ஏதாவது சட்டம் இருக்கிறதா? அந்த ஆள் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டாத ஆள். நானெல்லாம் சாதாரணமாக முதலில் ஒரு ஆளுநராக இருக்கிறாரே என்ற தயக்கம் என்னிடம் இருந்தது. இவர் போக போக இவருடைய நெஞ்சு நஞ்சு, இவருடைய நெஞ்சு முழுவதும் நஞ்சாக இருக்கிறது. அவர் என்ன நினைக்கிறார்? இந்த இனத்தின் நாகரிகத்தை, மொழியை, பண்பாட்டை எல்லாவற்றையும் அழித்துவிட்டு samaskritham மேலானது, வேத மதம் வேதானது, விவேகானந்தர் மேலானவர், சரஸ்வதி நதி இல்லாவிட்டாலும் அது இருக்கிறது என்று இது போன்ற பொய்மைகளின் மீது நம்மை மீண்டும் அடிமைப்படுத்த நினைக்கிறார். இதை வரலாற்றில் பண்பாட்டு படையெடுப்பு என்று சொல்வார்கள், கல்ச்சரல் இன்வேஷன்.
ம்.
அது ஏற்கனவே முடிந்து தமிழர்கள் உணர்வு பெற்று தனித்த பெருமையை மீண்டும் முன்னுக்கு கொண்டு வந்து வாழுகின்ற காலத்தில் இந்த ஆள் இப்பொழுது மறுபடியும் வந்து இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். கிறுக்கன் என்று சொல்வார்கள். உனக்கு வெட்கமும் இல்லை. எவ்வளவு சான்றுகள் நாங்கள் பேசினாலும் திருக்குறள் களவாடப்பட்ட நூல், அது samaskritham த்தில் இருக்கிற கருத்துக்களை பேச வந்த நூல் என்று ஒரு முறை சொல்லிவிட்டு பிறகு மாட்டிக்கொண்டாய். எதிராக இந்த ஆளுக்கு எதிராக போராட்டங்களை நடத்தினோம் நாங்கள். ஆகவே இந்த ஆள் பேசுவதை நாம் பொருட்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு பொய்யின் மீது பெரிய வெறுப்பு Bjp யின் மீது ஏற்படுவதற்கு காரணமும் அவர்களுடைய சூழ்ச்சி வலையில் மீண்டும் மாட்டிக்கொள்வோமோ என்று நாம் அஞ்சுவதற்கு காரணமும் பார்ப்பனியம் மீண்டும் மீண்டும் இது போன்ற படையெடுப்புகளை செய்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் குறைவான பேர். அவர்களுக்கு குதிரை ஏறி சவாரி செய்து 2000 ஆண்டுகளாக சுகங்கண்டு பழகிவிட்டார்கள். இப்பொழுது அவனை கீழே தள்ளிவிட்ட பிறகு குனி குனி நான் ஏறுகிறேன் ஏறுகிறேன் என்கிறான். அதற்கு இந்த ஆளுநர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். மத்திய அரசாங்கத்தின் அதிகாரம் பயன்படுத்தப்படுகிறது. ஆகவே நீ இதில் வெல்ல முடியாது. இந்த உண்மை தெக்க தெளிய உலகம் முழுவதும் அறியப்பட்டிருக்கிறது. கீழடியில் அறியப்படுகிறது, ஆதிச்சநல்லூரில் அறியப்படுகிறது, திருநெல்வேலியில் அறியப்படுகிறது. எல்லா உண்மைகளும் இன்றைக்கும் சிந்து சமவெளி நாகரிக அகழ்வாராய்ச்சி அப்படியே தான் இருக்கிறது. போய் பார்த்து விட்டு வா. அப்புறம் இதற்கு மேல் இந்த ஆளுக்கு என்ன சொல்வது? ஒரு மதிக்கவே வேண்டாம் என்று நினைக்கப்படுகின்ற ஒரு ஆளாக அவர் இருக்கிறார் என்பதை அவருக்கு புரியவில்லை.
ம். இப்போ அவர் வந்து கடந்த கால நாகரிகம் இல்ல வாழும் நாகரிகம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பேசும்போது 60 கோடி மக்களுக்கும் மேல கும்பமேளாவுக்கு எதற்காக போறாங்க, யார் அவெல்லாம் அவங்கள கூப்பிட்டது, அப்போ இதெல்லாம் யாருமே சொல்லாமலும் கூட அத்தனை கோடி மக்கள்லாம் அங்க வர்றாங்க அப்படின்னா இதுதான் வாழும் நாகரிகம், இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கு இதுதான் தேவை அப்படின்னு அவர் சொல்றாரு.
வாழும் முட்டாள்தனம், லிவிங் ஃபூலிஷ்னஸ், அப்படித்தான் சொல்ல வேண்டும்.
இது
நான் கேட்கிறேன், நான் இறை நம்பிக்கை உடையவன் தான், ஆனாலும் கூட கேட்கிறேன், கும்பமேளாவில் போய் திரிவேணியில் 3 ஆறுகளும் சங்கமிக்கின்ற இடத்தில் குளித்தால் மறு உலக வாழ்வு சிறப்பாக இருக்கும் என்று நம்புகிறார்கள் என்று சொன்னால், இதை 60 கோடி மக்கள் நம்பினால் அவர்களை அறிவுப்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பா? அவனை மேலும் முட்டாளாக்குவது நம்முடைய பொறுப்பா? நீ 60 கோடி பேரும் அதில் மூழ்கி எழுந்து சொர்க்கத்திற்கு போவா என்றால் அங்கேயே வாழ்கிற தவளையும் மீனும் சொர்க்கத்துக்குரியனவா என்ற கேள்வியை புத்தன் எழுப்பினான். 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழைய கேள்வி இது. நீரில் வாழும் தேரை என் பெறும் என்று தமிழில் இருக்கிறது.
அந்த நீரிலேயே வாழ்கின்ற தேரை தவளை எதை பெறும் என்று கேட்கிறான். நீயே ஒரு முறை குளித்து முங்கி எழுந்தால் விண்ணுலகை அடைவாய் என்றால் அந்த தேரை எதை அடையும்?
ம் ம்
அங்கே வாழ்கிற மீன் எதை அடையும்? இவ்வளவு முட்டாள்களாகவா நீங்கள் இருப்பீர்கள் என்ற கேள்வியை புத்தன் எழுப்பி 2100 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 2500 ஆண்டுகளாக அது உயிரோடு இருக்கிறது அந்த கேள்வி, அந்த நம்பிக்கை என்று சொன்னால் மீண்டும் புத்தன் காலத்தில் மாற்றப்பட்ட நம்பிக்கைகளும் மாற்றப்பட்ட இந்தியாவும் மீண்டும் அந்த சகதிக்குள் மாட்டிக்கொண்டு விட்டது. பார்ப்பனர்கள் மூட நம்பிக்கையின் பேரிலே தான் அவர்கள் அறிவாக இருப்பார்கள், அல்ல மூட நம்பிக்கையின் பேரிலே தான் அவர்கள் எல்லாவற்றையும் கட்டிக்கொள்வார்கள். அது அதனுடைய வளர்ச்சி. இந்த ஆள் ஒரு பார்ப்பானா என்று எனக்கு தெரியவில்லை, அல்லது பார்ப்பனருக்கு அடிமையாக விவேகானந்தர் என்ன பார்ப்பானா? அவர் பார்ப்பனருக்கு அடிமையாக அந்த மதத்திற்கு குற்றேவல் செய்தது போல இந்த ஆளும் இருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். இவர் ஒரு பொருட்படுத்தப்பட வேண்டாத ஆள், அது ஒரு குப்பை, அந்த மூளை ஒரு குப்பை.
ம் ம்
ஆகவே இவர் சொல்வதை வரலாறுகளும் மற்றவையும் மெய்ப்பித்து கொண்டிருக்கின்ற போது நான் முதலிலே சொன்னது போல உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் அழகையாக வைக்கப்படும், வையத்து அழகையாக வைக்கப்படும். அதான் இந்த ஆளெல்லாம் பேய் வரிசையில் வைக்கப்பட வேண்டிய திருவள்ளுவர் சொல்லுகிற சொல்லு, அழகை என்பது பேய், பேய் கூட்டத்தில் இருக்க வேண்டியவனே தவிர மனித கூட்டத்தில் இருக்கின்றவர் இல்லை.
ம் ம் ம். அவர் நிறைய விஷயங்களை இதே மாதிரி குறிப்பிட்டுக்கிட்டு வரும்போது ஒரு இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆரியர்கள் என்பவர்கள் காட்டு மிராண்டிகள், ஆரியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து குடிச்சிட்டு கூத்தாடக்கூடியவர்கள், அப்படி போதையில் எழுதியதுதான் ராமாயணமும் மகாபாரதமும் என்று Periyar சொன்னாருன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
அது சரி, அதை மாதிரி எனக்கு என்னுடைய கருத்து ராமாயணமும் மகாபாரதமும் உலகத்தின் மிகச்சிறந்த நூல்கள், அதில் ஒன்றும் மறுப்பில்லை. நீ குதிரை ஏறுவது தான் எனக்கு மறுப்பே தவிர நீ அறிவற்றவன் என்பது என்னுடைய கருத்தில்லை. உனக்கு தனி நாகரிகம் இல்லை என்பது என்னுடைய கருத்தில்லை. இந்தியாவை உருவாக்கிய ரெண்டு நாகரிகங்களில் ஒரு நாகரிகம் உன்னுடையது, அது வடநாடு முழுவதையும் ஆட்கொண்டு விட்டது. அவர்களெல்லாம் அடிமைகளாக ஆகிவிட்டார்கள், கொத்தடிமைகளாக ஆகிவிட்டார்கள். தங்களுக்கு சொந்தமாக நாகரிகம் இல்லை, பண்பாடு இல்லை என்று இந்த விவேகானந்தர் போன்றவர்கள் உன்னை தூக்கி சுமந்து கொண்டு திரிகிறார்கள். அமெரிக்காவில் போய் உன்னுடைய பெருமையை சிகாகோவிலே பேசுகிறார்கள். எங்களுக்கு தொல்காப்பியம் இருக்கிறது, நாங்கள் திணை வழி வாழ்வு, சாதி வழி வாழ்வு இல்லை. சங்க இலக்கியத்தில் சாதி வழிகளை பற்றி எந்த குறிப்பும் கிடையாது. நீ வந்து திணித்தாய், பிறகு நாங்கள் பிரிந்து விட்டோம், இப்பொழுது மீண்டும் கூட முடியாமல் நாங்கள் இருக்கிறோமே தவிர இந்த சூழ்ச்சி உன்னுடைய சூழ்ச்சி. அதனால தான் உன்னோடு எதிர்க்கின்ற போதெல்லாம் இந்த மக்கள் கொதிப்படைவதற்கு காரணம் நீ செய்த சூழ்ச்சியினால் எவ்வளவு தங்களுடைய நாகரிகம் கீழாகிவிட்டது என்பதுதான்.
ம் ம்
ஆக தமிழ்நாட்டில் ஒரு 700-800 ஆண்டு காலம் தெலுங்கு பேசுகிறவர்களும் மராத்தியர்களும் ஆட்சியில் இருந்தார்கள். அப்பொழுது இந்த பார்ப்பனர்களையெல்லாம் கொண்டு வந்து உயரத்தில் உட்கார வைத்து விட்டார்கள். தமிழ் அமுங்கி விட்டது. 700-800 ஆண்டு காலம் திருக்குறளே படிக்கப்படாமல் இருந்திருக்கிறது.
இது ரொம்ப தமிழனுடைய வீழ்ச்சி காலம். 13ஆம் நூற்றாண்டு தொடங்கி வெள்ளைக்காரன் வருகின்ற வரையிலும் வீழ்ச்சி. வெள்ளைக்காரன் வந்தது வேறொரு வகை வீழ்ச்சி, அது வேறொரு வகை அடிமை நிலை. ஆனால் நம் அறிவு நிலையில் உயர்வதற்கு வெள்ளைக்காரனுடைய ஆட்சி துணையாக இருந்தது என்பது வேறு. ஆகவே இந்த ஆளுக்கு பதில் சொன்னால் என்ன, இந்த ஆள் விளங்கி கொள்ளுகின்ற ஆளும் இல்லை. 100,000 தரம் போராடி பார்த்து விட்டோம், 100,000 தரம் சொல்லி பார்த்து விட்டோம். இந்த ஆள் ஆளுநராக இருப்பதால் இந்த குப்பைகளை எல்லாம் முதல் பக்கத்தில் செய்தித்தாள்கள் போடுகின்றன. ஆகவே மீண்டும் மீண்டும் இதையே தான் நாம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. இந்த ரவியினுடைய மண்டையில் உரைக்குமாறு உன்னுடைய டிவியில் போடு. அறிவில்லாமல் பேசாமல் அறிவோடு பேசு. உண்டென்பதெல்லாம் இல்லை என்று சொல்லாதே, பேய் கூட்டத்தில் வைக்கப்படுவாய் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாராம் என்று சொல்.
ஐயா, சங்க இலக்கியம் பத்தி நீங்க பேசுனீங்க, அதனால இந்த கேள்வியை வந்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, சமஸ்கிருத இலக்கியங்களையோ இல்ல சங்க இலக்கியங்களையோ கூட வந்து ஆரியர் அப்படிங்கிற சொல்லினுடைய பயன்பாடு இல்லை அப்படின்றாரு.
அப்பொழுது அவர்களுடைய ஆதிக்கம் இருந்திருக்காது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டார்கள். சேரன் செங்குட்டுவனுக்கு மாடல மறையோன் என்கின்ற பார்ப்பனன் அறிவுரை சொல்கிறான். நல்ல அறிவுரை. கடல் மணலிலும் பெருவாரியான பேர் மன்னர்கள் இந்த உலகத்தில் போர் போர் என்று அலைந்து அழிந்து விட்டார்கள். கடல் மணலிலும் கூடுதலானவர்கள். நீ ஏன் மீண்டும் அதே பாதையில் போகிறாய் என்று செங்குட்டுவனுக்கு அறிவுரை சொல்லுகிறான் மாடலன் மறையோன். அவன் பேரே வேத அடிப்படை மறையோன்.
ம் ம்
ஆகவே அதை கேட்டிருக்கிறான் செங்குட்டுவன். அவர்கள் அறிவற்றவர்கள் என்பது நம்முடைய கருத்தில்லை. அவர்களுடைய மகாபாரதமோ ராமாயணமோ குறைவானது என்பது கருத்தில்லை. பாரதம் தமிழ் படுத்திய பாண்டியனை தமிழ் பெருமைப்படுத்தி இருக்கிறது. ஆகவே உலகத்தின் மிகச்சிறந்த நூல்களெல்லாம் இங்கு வர வேண்டும். எப்படி சாக்ரட்டிஸையும் பிளேட்டோவையும் அரிஸ்டாட்டிலையும் ஹெகலையும் நாம் இமானுவேல் காண்டையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர விரும்பினோமோ, அதுபோல் நம்முடைய பழைய காலத்தில் சமஸ்கிருதத்தின் பேர் இலக்கியங்களெல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆனால் நம்முடைய மன்னர்கள் ஆண்டார்கள், நம்முடைய மக்கள் பெருமை பெற்று நின்றார்கள், நம்முடைய நாகரிகம் ஓங்கி நின்றது, நம்முடைய சிந்தனை தனித்தன்மையாக இருந்தது. அவர்கள் ஒரு மனிதனை சாதி வழியாக அவனுக்கு உய்வு பேசுகிறார்கள், சாதி வழியாக அவர்கள் நீதி பேசுகிறார்கள். பார்ப்பனன் குற்றம் செய்தால், பார்ப்பனன் கொலை செய்தால் ஒரு கோயிலில் ஒரு மாதத்திற்கு விளக்கேற்ற வேண்டும்.
ம்
தமிழன் கொலை செய்தால் தூக்கிலே போட வேண்டும். இதுதான் அவர்களுடைய சட்டவியல். இதைத்தான் நம் மீது திணித்தார்கள். இதுதான் manuneethi. இதுதான் ஒரு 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 சமூகத்துக்கு ஒரு நீதி. சமூக வாரியாக நீதிகள் பகுக்கப்பட்டன. அறிவுக்கு மாறானது என்று சொல்ல மாட்டேன். அவர்கள் அறிவில் கூடியவர்கள். நம்மை அடிமைப்படுத்துவதற்காக வஞ்சித்து அவர்கள் இந்த நூல்களை எல்லாம் எழுதினார்கள்.
ம் ம் ம்
ஆகவே இந்த வஞ்சகம் manuneethi ஒரு சாதிக்கு ஒரு நீதி. உலகத்தில் யோக்கியனாக வாழ்ந்தால், சிறப்பாக வாழ்ந்தால், நெறி சார்ந்து வாழ்ந்தால் நந்தனும் இறைவனை அடையலாம் என்று சொன்னால் அது மேலான நிலை. நம்முடைய தமிழ் அப்படித்தான் சொன்னது. நந்தனை 63 நாயன்மார்களில் ஒருவனாக நாம் ஏன் ஆக்கினோம் என்றால், அவன் நெறி சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்தான், இறைவனின் மீது ஒப்பற்ற பற்றை கொண்டான் என்பதனால் அவன் நாயனாரானான். எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் நாயன்மார்களாக கோயில் வீற்றிருக்கிறார்கள். நாம் அவர்களெல்லாம் வணங்குகிறோம். தமிழ் சாதி வாரியாக அவர்களை கீழ்மைப்படுத்தவில்லை. அறம் சார்ந்து எவன் வாழ்ந்தானோ அவன் வணங்கப்படுவதற்குரியவன் எச்சாதியினாலும் என்று தமிழ் சொன்னது. இந்த ரவிக்கு எவனாவது போய் அந்த ஆள் பதவியை விட்டு இறங்கி கூட கன்னத்தில் ஓங்கி அறைந்து போட அவன் ஊருக்கு, நீ எல்லாம் ஒரு மனுஷன் என்று சொல்லி இதெல்லாம் படித்து காட்ட வேண்டும். சாதி வாரியாக நீதி பேசாமல் அறம் சார்ந்து வாழ்கின்ற ஒருவன் வணங்கத்தக்க நாயன்மாராக ஆகலாம் என்று தமிழ் சொன்னது.
ஐயா, ஒரு சின்ன இடையீட்டுக்கு மன்னிக்கணும். ஆனா அதுலேயுமே கூட வந்து அவர்கள் வந்து பிறப்பால் இழிகுலத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூணூல் போட்டு தீயில வந்து இது இறங்கி பூணூல் போட்டு வந்ததுக்கு அப்புறமாகத்தானே வந்து சிவனே கூட அவர்களை வந்து கோயிலுக்குள்ள கூப்பிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு.
பூணூல் போட்டார்களா நந்தனுக்கு? அது தெரியாது எனக்கு. அப்புறம் பூணூல் உனக்கு போட்டாலும் சிவனோடு சேர்ந்து விடலாமே. யார் பூணூலில் தான் சிவனோடு சேர்க்கிற சக்தி இருக்கிறது என்றால் நாம் வாழ வேண்டிய கட்டாயம் இல்லையே. நெறி சார்ந்த வாழ்க்கை எதற்கு? அதெல்லாம் இவர்களுடைய, அதாவது எவ்வளவு காலம் இவர்களை எதிர்த்து போராடினாலும் மீண்டும் தழைத்து விடுகிறார்கள் பாருங்கள்.
ம், ம், ம்.
வெட்ட வெட்ட தழைக்கின்ற மரம் போல எவ்வளவு ஒழித்தாலும் மீண்டும் அவர்கள் நிமிர்ந்து விடுகிறார்கள். நான் பார்ப்பனர்கள் என் பக்கத்தில் வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். அவருடைய samaskritham உயர்வானது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். என்னுடைய தமிழ் உயர்வானது என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. உன்னுடைய மொழி செத்து விட்டது, பேச்சு வழக்கு ஒழிந்து விட்டது.
ம், ம்.
என்னுடைய மொழி இன்னும் வாழ்கிறது. நீ பல பிள்ளைகளை பெற்றாய், நாங்களும் பல பிள்ளைகளை பெற்றோம். நீ சங்க இலக்கியத்தில் ஆரியன் என்ற சொல் இருக்கிறதா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்று அப்பர் பாடுகிறார்.
ஆனா அகநானூறு
அப்பர் பாடுகின்ற போது அது தெரியவில்லை.
ம், ம்.
இடைக்காலத்தில் அப்பர் 5ஆம் 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். 7ஆம் நூற்றாண்டிலேயே ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்று பிரித்து பேசுகிறார். நம்முடைய சமயங்களையே பிரிக்கிறார், ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்று. ஆகவே இந்த கருத்துக்களெல்லாம் பிராமணனை பற்றிய குறிப்புகள் திருமூலத்தில் இருக்கின்றன. ஆக வேற்றுமை இல்லாமல் இருந்தது காரணம் அதிகாரம் நம் கையில் இருந்தது. நம்ம தமிழர்கள் வளமையாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள், அறிவில் சிறந்திருந்தார்கள். அவர்கள் நீ எப்படி ஒரு பாணினியை வைத்து இலக்கணம் கண்டாயோ அதுபோல் நாங்கள் தொல்காப்பியம் கண்டோம்.
ஆரியன் என்றோர் அகத்தியன் என்றோர் மைந்தன், அகத்தியன் என்றோர் ஆரியன் நிறை மேவும் இலக்கணம் செய்து கொடுத்தான் என்று பாரதி பாடியது பெரிய முழு புரட்டு.
ம், ம், ம்.
என்னமோ தமிழ் நாதியற்று போயிருந்தது போல் அகத்தியன் அங்கிருந்து வந்து தமிழுக்கு இலக்கணம் செய்து கொடுத்தான் என்று சொல்வதெல்லாம் ஒரு புரட்டு. தொல்காப்பியன் இலக்கணம் செய்து கொடுத்தான். அந்த இலக்கணம் நிகரற்ற இலக்கணம். உனக்கு அறிவு இருந்தால் நீ பேசுவாயா? உன்னுடைய பாணினி எழுதிய இலக்கணத்தில் எழுத்திலக்கணம் இருக்கிறது, சொல்லிலக்கணம் இருக்கிறதே தவிர பொருள் இலக்கணம் இல்லை. வாழும் முறை பற்றியும் இலக்கணம் வகுத்தவன் தமிழ். ஒரு மொழிக்கு எழுத்தையும் சொல்லையும் அடிப்படையாக கொண்டு இலக்கணம் வகுத்தான். ஒரு மனிதனுக்கு வாழும் முறையை சொல்லிக் கொடுப்பதற்கு பொருள் இலக்கணம் படித்தான். எந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆயிரக்கணக்கான மொழிகளையும் எடுத்து வைத்து கொண்டு பார்த்தால் ஒரு இலக்கண நூல் மனிதனுக்கு வாழும் முறையை கற்றுக் கொடுத்தது என்பது தொல்காப்பியம் மட்டும்தான். அன்பு என்றால் என்ன, பெருமை என்றால் என்ன, எல்லாவற்றையும் பற்றி பேசுகிறது தொல்காப்பியம். ஆகவே உன்னுடைய அகத்தியருக்கு samaskritham த்தில் பொருள் இலக்கணம் சொல்லிவிட்டாரா என்று கேட்கிறேன் தமிழில் வந்து சொல்வதற்கு. இந்த ஆட்கள் நாம் எத்தனையோ பேர் இது திராவிட இயக்கம் இந்த வேலையெல்லாம் செய்வதில்லை. பணம் அடிப்பதை தவிர திராவிட இயக்கத்துக்கு இப்போ வேறு ஒன்றும் வேலை இல்லை. இல்லாவிட்டால் அவர்கள் தான் இந்த வேலையை செய்ய வேண்டும். என்னை போன்றவர்கள் தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம். திராவிட இயக்கத்துக்கு அலிபாபாவின் குகையில் போய் திறந்துடு சிஜே என்று பணம் அடிப்பதும் இதுதான் வேலை. வேறு ஒரு வேலையும் அலிபாபாவும் 40 திருடர்களும் என்னவோ அதான் அவர்களுடைய நிலை.
ம், ம். ம். ஆரியர் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் என்னங்க ஐயா?
ஆரியன் என்பது அவர்கள் வைத்த சொல்லுதான். அது பாரதி ஆரியம் என்பதை ரொம்ப பயன்படுத்துவார்.
ம், ம், ம்.
ரொம்ப உன்னத ஆரிய நாடங்கள் நாடே ஓதுவோம் மிகுத எமக்கில்லை ஈடே என்பார். என்ன ஆரியம் என்ற சொல்லி பாரதி பெரிய அளவுக்கு பயன்படுத்துவார்.
ம், ம்.
பாரதி சிறந்த கவிஞன், நேரியவன், உணர்ச்சி புலவன், விடுதலைக்கு பாடியவன் என்பது மட்டுமல்ல, அறத்தை பாடிய ஒரே ஒரு கவிஞன் அவன்தான். அறம் சார்ந்த வாழ்வு, அதனால் மனித ஏற்றம் என்பதை பாடிய ஒரே ஒரு கவிஞன் அவன்தான். அறச்சீற்றம் அவனுடைய கவிதையின் அடிப்படையாக இருந்தது என்பதிலெல்லாம் மாறில்லை.
ம்.
ஆனாலும் அவனுக்கும் இந்த ஆரியந்தான் உயர்வு என்கின்ற எண்ணம். தமிழை பற்றி பெருமையாக பேசியவனும் அவன்தான்.
ம்.
ஆனாலும் கூட இந்த ரெண்டு நாகரிகங்களும் வேறுபட்டவை என்பதே அவன் எல்லாவற்றையும் ஒன்றாக அவியலாக ஆக்கி வேதம்தான் இந்த நாட்டினுடைய நூல், ஆரியந்தான் இந்த நாட்டினுடைய பண்பாடு, இந்தியா அதனுடைய அடிப்படையில் உருவாக வேண்டும் என்று இந்த சவர்க்காரும் மற்றவர்களும் பேசுவதை பாரதி 1918-19 பேசியிருக்கிறான்.
ம், ம். நான் எதுக்கு வந்து இந்த வார்த்தைக்கான பொருளை கேட்டேன் அப்படின்னா, இதுல வந்து ஆளுநர் ரவி அவர்களும் வந்து அதுக்கான பொருளை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா,
ஆளுநர் ரவி ஒரு அரைலூசு என்று நான் சொல்லிவிட்டேன். இதை விட வேற என்ன சொல்ல வேண்டும்?
இல்லைங்க, அவர் சொன்ன வாக்கியத்தை சொல்லி முடிச்சிடுறேன்.
RN Ravi யாரோடு பேசுவதற்கு தகுதியானவர் என்றால் சீமானோடு பேசுவதற்கு தான். ரெண்டும் அரலூசு.
ம், ம்.
அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய உயர்ந்த எண்ணம் உடையவர்கள் அப்படின்னு தான் வந்து வேதத்துல ஆரியர் அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் இருக்கு அப்படின்றாரு.
ஆமாம், அப்படித்தான் அவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதை நாம் மறுக்க வேண்டிய தேவையில்லை. என்னுடைய கருத்து samaskritham குறைவானது என்பது அல்ல, ஆரியர்கள் குறைவானவர்கள் என்பது அல்ல. நீ இந்த நாட்டுக்குள்ளே நுழைந்த காலத்திலிருந்து இன்றைக்கு வரையிலும் எங்கள் மீது குதிரை ஏறுவது ஒன்றையே கொள்கையாக வைத்து கொண்டால் எப்படி உன்னோடு சேர்ந்திருப்பது? அதுதான் என்னுடைய கேள்வி. உன்னை ஒழிக்க வேண்டும் என்றும் உன்னுடைய இலக்கியத்தை சிதைக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய எண்ணமில்லை. வா, உன்னுடைய மதம் வேத மதம், எங்களுடைய சைவத்தைச் சேர்ந்தவன் இல்லை நீ. நாங்கள் சைவத்தையும் வைணவத்தையும் கடைப்பிடிக்கிறவர்கள், நாங்கள் தனியாக இருக்கிறோம். 3% பேர் இருக்கிற நீங்கள் வேத மதத்தை தனியாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்து என்று குழப்பி எங்களையும் சேர்த்து எங்களுடைய முதுகில் குதிரை ஏறாதே. இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா சுதந்திர போராட்டத்துக்காக போராடி கொண்டிருக்கும் போது அதனுடைய ஒற்றுமையை கெடுக்கும் விதமாக 20 கட்டுக்கதைகளை எழுதியவர் காரல் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு.
கார்ல் மார்க்ஸ் ஒன்று எழுதவில்லை. கார்ல் மார்க்ஸ் இதை பற்றி, அதாவது இந்தியா விடுதலைக்காக போராடிய போது இந்து என்ற அடிப்படையில் கொஞ்சம் ஒற்றுமைகள் இருக்கின்றன. நம்முடைய ஆட்கள் காசிக்கு போவார்கள், அவர்கள் ராமேஸ்வரத்துக்கு வருவார்கள். இவையெல்லாம் தொலைதூர நாடுகளுக்கு பயணம் செய்கின்ற அடிப்படையிலும் அங்கே உள்ள பெரிய வேற்றுமை ஒன்றும் இல்லையே தவிர வேற்றுமை இருக்கிறது. எங்களுக்கு நூல், எங்களுடைய சமயத்துக்கு நூல் சிவஞான போதம். 12 சூத்திரங்களில் மெய்யியல் பேசிய நூல். வெறும் 12 சூத்திரங்களில் 40-50 வரிகளில் மெய்யியல் பேசிய நூல். நீ உபநிடதம், வேதம், manuneethi என்று வைத்திருக்கிறாய். நீ வேறு, நாங்கள் வேறு. உனக்கு samaskritham உயிர் மூச்சு, எங்களுக்கு தமிழ் உயிர் மூச்சு. எங்களுடைய மெய்யியல் அடிப்படை வேறு. நீ அத்வைதத்தை நானே பிரம்மம் என்று சொல்லுகின்றவன் நீ. அகம் பிரம்மாஸ்மி என்பது உன்னுடைய கோட்பாடு. நாங்கள் இறைவனுடைய தாளை அடைவது, அதுவும் தாளை அடைவது, நாங்கள் இறைவனோடு ஒன்றுவதில்லை. இறைவன் பெரியவன், அவனோடு நாம் குறைபாடுடைய மனித உயிர்கள் அவனோடு போய் சமமாக ஒன்ற முடியாது. ஆகவே அவனுடைய தாளை நாங்கள் அடைந்து அவன் அதில் அமைதி கொள்வோம் என்பது எங்களுடைய கோட்பாடு. ஆகவே நானே கடவுள் என்று பிரம்மம் என்று சொல்லுகின்ற உனக்கும் இறைவனுடைய திருவடியில் நாங்கள் அந்த நிழலில் அமைதி காண்கிறோம் என்று சொல்லுகின்ற எங்களுக்கும் வேறுபாடு உண்டு. அதனாலே எல்லாம் வேறுபட்டது. நாங்கள் பழைய நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி, நீ ஒரு பழைய நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி. நம்ம ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்து அமர்ந்து ஒற்றுமையாக அவரவர் மத நெறிகளை கடைபிடிப்போம். அதுதான் உண்மையை தவிர நீ இன்னமும் இந்து மதம்தான் உண்டு மற்றவை இல்லை என்று நீ சொல்வதற்கு காரணம் குனி நாங்கள் மீண்டும் ஏற வேண்டும். ஒரு 50-60 ஆண்டுகளாக இறக்கி விட்டு விட்டீர்கள், ரொம்ப சிரமமாக இருக்கிறது எங்களுக்கு. குதிரையின் மீது எவன் மீதாவது சவாரி செய்துதான் எங்களுக்கு பழக்கம். நாங்களும் உங்களைப் போல் சாதாரணமானவர்கள் என்று எங்களை கொண்டு வந்து விட்டு விட்டீர்கள் என்று வருத்தப்படுகிறார்கள். இதற்கு அதிகாரத்தின் துணையோடு வருகிறார்கள். வருகின்றவர்களில் மோடி போன்றவர்களெல்லாம் பார்ப்பனர் அல்லாதவர்கள், விவேகானந்தர் போன்றவர்களெல்லாம் பார்ப்பனர் அல்லாதவர்கள். அவர்களுக்கு பல்லக்கு தூக்கிய பழக்கம். ஆகவே இவற்றை தூக்கி வைத்து கொண்டு திரிகிறார்கள். நமக்கு சமமாக வாழ்ந்து பழக்கம். பல்லக்கு தூக்குவது என்பது நம்மிடம் புகுத்தப்பட்ட ஒரு அடிமை முறையே தவிர அது நமக்குரிய முறையில் இல்லை. தமிழன் விழிப்படைகின்ற போது என்னுடைய கருத்து, பல பேர் இங்கே சேர்ந்து வாழலாம். முஸ்லீம் மதம் வாழலாம், கிறிஸ்துவ மதம் வாழலாம் என்பது போல் வேத மதமும் வாழலாம். தமிழ்நாட்டில் உள்ள இந்து அறநிலையத்துறை என்பதை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்ற வேண்டும்.
ம்.
இந்த ஸ்டாலினுக்கு இது மண்டையில் உரைக்காது. ஸ்டாலினுடைய அறிவு சீமானுடைய அறிவை விட கூடுதலானதில்லை. அதனாலே தான் அவரால் எந்த ஆழமான கருத்தையும் வாங்கிக் கொள்ள முடியவில்லை. தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வைத்தால் சைவம், வைணவம், நாட்டார் வழிபாடு, நம்முடைய முன்னோர் வழிபாடு இவையெல்லாம் அடங்கிவிடும்.
ம். ம்.
அவனுடைய மதம் தனித்து போய்விடும். அதுவும் இருக்கட்டும், அதுவும் மதிக்கப்படட்டும், அந்த மொழியும் மதிக்கப்படட்டும், அவர்கள் அதை கொண்டாடி கொள்ளட்டும். நம்முடைய இப்போ இஸ்லாத்தை சேர்த்திருக்கிறாயா நீ? இதில் இல்லை. கிறிஸ்துவத்தை சேர்த்திருக்கிறாயா? இல்லை. வேத மதத்தையும் இதில் சேர்க்க வேண்டாம். இது தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வைத்து இங்கே உள்ள கோயில்களை பராமரி. அவன் அவனுடைய வேதத்தை அவன் பராமரித்துக் கொள்வான்.
ம்.
மற்றவர்கள் அவரவர்களுடைய மதத்தை பராமரித்துக் கொள்வார்கள். எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வோம் என்பது என்னுடைய கருத்து. இதை Periyar செய்யவில்லை. செய்ய தவறிவிட்டதிலிருந்து பெரியாரை விட நான் அறிவுடையவன் என்பது கருத்தல்ல. Periyar செய்ய தவறிவிட்டதை அதற்கு பிந்திய காலத்தில் வாழ்கின்ற என்னால் உணர முடிந்ததை நான் சொல்லுகிறேன். ஆகவே இந்து மதம் நாம் இல்லை என்று சொன்னால்தான் பாரத மாதா நம்முடைய தாய் இல்லை, ஆனால் இந்தியா நம்முடைய நாடு. எந்த மனிதனாவது ரெண்டு தாய்க்கு பிறக்க முடியுமா? நான் விடாமல் சொல்வேன், ரெண்டு யோனியில் ஒரு மனிதன் பிறக்க முடியாது. ஆகவே பாரத மாதா எனக்கு தாய் இல்லை, தமிழ் தாய் தான் என்னுடைய தாய்.